தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai திருச்சி மாவட்டத்தில் நடந்த திமுகவின் அரசியல் நிகழ்ச்சியை கடுமையாக விமர்சித்துள்ளார். திருச்சி மாவட்டம் உப்பிலியாபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆலத்துடையான்பட்டி அரசு நடுநிலைப்பள்ளி நூற்றாண்டு நிறைவை கண்ட பழமையான கல்வி நிறுவனமாகும். இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை மற்றும் சாதாரண குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கல்வி பயிலும் சூழலில் அந்த பள்ளிக்கு திடீரென விடுமுறை அளித்து கடந்த ஒன்பதாம் தேதி திமுக அரசின் UngaludanStalin திட்ட முகாம் நடைபெற்றது. மாணவர்களின் கல்வி நேரத்தை புறக்கணித்து பள்ளியை அரசியல் விளம்பர மேடையாக பயன்படுத்திய திமுக அரசின் இந்த நடவடிக்கையை annamalai வன்மையாக கண்டித்துள்ளார். அவரின் கருத்துப்படி ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை மிகவும் பரிதாபமான நிலையில் உள்ளது. குறிப்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே மாணவர்களின் கல்வியை நிறுத்தி வைத்து அரசியல் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது அதிகார துஷ்பிரயோகத்தின் வெளிப்படையான எடுத்துக்காட்டு என்று அவர் குற்றம் சாட்டினார். மேலும் திருச்சியில் அரசியல் நிகழ்ச்சிகள் நடத்த ஏராளமான இடங்கள் இருந்தும் ஏழை மற்றும் எளிய மாணவர்கள் பயிலும் அரசு பள்ளியைத்தான் திமுக தேர்வு செய்துள்ளது என்பது அலட்சியமான மக்கள் விரோதமான போக்காகும் என அவர் சாடினார். இதேபோல திமுகவின் விளம்பர நாடகங்களுக்கு அரசு பள்ளிகளை கூட பலிகடாவாக ஆக்குவது மிக கண்டிக்கத்தக்கது என்றும் பொதுமக்களின் நலனை விட அரசியல் லாபத்தை முன்னிறுத்தும் இந்த அணுகுமுறை தவறானது என்றும் annamalai தெரிவித்தார். இதேபோல திமுகவின் விளம்பர நாடகங்களுக்கு அரசு பள்ளிகளை கூட பலிகடாவாக ஆக்குவது மிக கண்டிக்கத்தக்கது என்றும் பொதுமக்களின் நலனை விட அரசியல் லாபத்தை முன்னிறுத்தும் இந்த அணுகுமுறை தவறானது என்றும் annamalai வலியுறுத்தினார். இந்த வகை அரசியல் துஷ்பிரயோகத்திற்கும் கல்வி அமைப்பின் மீதான அலட்சியத்திற்கும் தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சரியான பதிலளிப்பார்கள் என்ற நம்பிக்கையையும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சமத்தூர் ராம ஐயங்கார் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்களை நான் முதல்வன் திட்ட நிகழ்ச்சிக்கு அனுப்புமாறு திமுகவினர் கேட்டுள்ளனர். பள்ளி தலைமை ஆசிரியர் கோபாலகிருஷ்ணன் மாணவர்களை பள்ளிக்கு வரவழைத்தார். மாணவர்கள் வந்த நிலையில் அது அரசின் நான் முதல்வன் திட்ட நிகழ்ச்சி அல்ல என்றும் திமுக நகர இளைஞரணி சார்பில் திசையெங்கும் திராவிடம் என்ற தலைப்பில் நடக்கும் கருத்தரங்கம் மற்றும் புதிய இளைஞர்கள் இணையும் விழா என தெரிந்தது. இதனால் மாணவர்களை பள்ளி தலைமை ஆசிரியர் திருப்பி அனுப்பினார். அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பள்ளி தலைமை ஆசிரியரை தொடர்பு கொண்டு பேசிய ஆடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. ஆடியோவில் பெற்றோர் கேள்விக்கு தலைமை ஆசிரியர் நான் முதல்வன் திட்ட நிகழ்ச்சி நடப்பதாக கவுன்சிலர் தெரிவித்தார். விருப்பமுள்ள மாணவர்களை வரச் சொன்னோம். காலையில் போஸ்டர் பார்த்த பின் அது அரசு நிகழ்ச்சி அல்ல என தெரிந்ததும் மாணவர்களை வீட்டுக்கு செல்ல அறிவுறுத்தினேன். இனி இதுபோல தவறு நடக்காது. மாணவர்களை நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டாம் என கூறிவிட்டேன். கவுன்சிலரின் கணவர் விஜயகுமார் தான் மாணவர்களை அனுப்புமாறு கூறினார் என அவர் தெரிவித்தார். இதுகுறித்து அறிந்த பாஜக, அதிமுக, இந்து அமைப்பினர் கண்டனம் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் சென்னையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களை மத்திய அரசை எதிர்த்து நடக்கும் போராட்டத்திற்கு வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றது திமுக அரசை நோக்கி பெரும் விமர்சனமும் எழுந்துள்ளது.